நாம வந்து இங்க அற்பத்தனமான சண்டைகள், தேவையில்லாததுக்கான பிரச்சனைகள், என் தலைவனை நீ சொல், யாருமே எங்க தலைவனுக்குன்ற தகுதிக்கு இல்லைன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. யார் இங்க தியாகிகளாக இருக்கிறார்கள்? யார் இங்க தியாகிகளாக இருக்கிறார்கள்? இந்த தேசத்தின் மேல கவலைப்பட்டு எனக்கு பத்து பைசா என் பேர்ல வந்து, என் பேர்ல ஒரு சொத்து கூட கிடையாதுங்க, நீங்க நாளைக்கு சோறு போட்டாதான் எனக்கு சாப்பாடு, ஆனா இந்த நாட்டுக்காக உழைப்பேன்னு யாராவது வெளியே வந்து சொல்லட்டும், நான் காலில் விழுறேன் தலைவன்னு. வீடு கட்டி வச்சுக்கிட்டு, மாளிகை கட்டி வச்சுக்கிட்டு, பேங்க்ல வந்து கோடிக்கணக்கில் காசு வச்சுக்கிட்டு நான் தலைவன் இந்த தேசத்தை பற்றி கவலைப்படுகிறேன்னா சொன்னாக்க வேற ஆள்கிட்ட போய் சொல்ல, அதெல்லாம் நாங்க தயாரா இல்ல அதை கேட்க. அப்ப உண்மையாகவே இந்த தேசத்தை பற்றி யார் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் சார்? நீங்க நினைச்சு பாருங்க, ராணுவ வீரர்களை. இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் வந்து இந்த கவர்மெண்ட் ஒரு பாலிசின்னு சொன்னா அதுக்கும் அவன் சாவணும். நாளைக்கு வேற ஒரு கவர்மெண்ட் வந்து அது பாலிசியை மாத்திச்சுன்னா அதுக்கும் சாவணும். டேய், எதுக்கும் சாவறதுக்கு தயாரா இருக்கான்றான், எவன் சொன்னாலும் சாவறதுக்கு தயாரா இருக்கான்றான். நம்ம அவனை கொண்டாட வேண்டாமா? அவனுக்கு ஒரு வந்தே மாதரம் சொல்ல வேண்டாமா? அவனுக்கு ஒரு ஜெயின்னு சொல்ல வேண்டாமா? ஆனா நாம் என்ன செய்து கொண்டிருக்கோம்? அப்ப இந்த நம்ம மனசுல சின்ன சின்ன பயங்கள் நமக்கு வரப்போகுது, சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு நம்மை ஆட்டி படைக்கின்ற பொழுது, இருக்கிற கைப்பொருள் இழந்துருவோமோ, இருக்கிற சின்ன புகழை இழந்துருவோமோ, சின்ன பதவியை இழந்துருவோமோ, அந்த நண்பனை இழந்துருவோமோ, இந்த எதை பத்தி சார். ஒரு நண்பன் செத்து போனான்னா பக்கத்துல வந்துட்டே இருக்கும்போது சுட்டுட்டான்னு வச்சுக்கோங்களேன், பாடி எல்லாம் இழுத்துட்டுலாம் வர முடியாது சார். அப்படியே விட்டுட்டு மேல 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 சண்டை போடணும். நினைச்சு பாருங்க, அரை கால் மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அவனையும் இவனும் ஒரே கட்டில டீ குடிச்சிருப்பான். இப்ப சாகரானா அப் நாட் அவனுக்கு வந்து பாசம் கிடையாதுன்னு சொல்ல முடியாது, நட்பு இல்லைன்றதுல எல்லா உணர்வும் இருக்கு, நம்மளை விட ஜாஸ்தி இருக்கு. ஆனால் அதை விட நான் கொண்ட நோக்கம் இருக்கிறதே, என் லட்சியம் இருக்கிறதே, இது எல்லாவற்றையும் விட அந்த லட்சியம் பெரிது என்று மேலும் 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 செல்கிறார்களே, அங்க அவங்க மனசை எது ஆட்கொள்ளுகிறது என்று சொன்னால், இந்த உடல் என்னுடையது இல்லை, இன்னும் உயிர் என்னுடையது இல்லை, இது இது ரெண்டுத்துக்குமே பிரிவு இல்லை, என் உயிருக்கும் இன்னொருத்தன் உயிருக்கும் வித்தியாசமே இல்லை, அவன் செத்தானாலும் நான் செத்தானாலும் ஒண்ணுதான், இன்னைக்கு அவன் போறான் நாளைக்கு நானும் போவேன், இல்ல இன்னைக்கு நான் போனாலும் அவன் இருக்கான் அவன் பாத்துக்குவான் அப்படின்னு உண்மையான அத்வைத்தியா வாழ்றவன் யாருன்னு பார்த்தா ஒரு ராணுவ வீரன் தான் சார் ஒரு நாட்டுல. ஆனா எந்த உயிருக்கு இடையிலயும் அவனுக்கு வித்தியாசம் கிடையாது, எந்த உயிருக்கு இடையிலயும் அவனுக்கு வித்தியாசம் கிடையாது. அப்படி வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். நான் கடைசியா ஒரு ரெண்டு பேருடைய செய்தியை சொல்லுகிறேன். இப்ப ரீசெண்டா வந்து புல்வாமா அட்டாக்ல இறந்து போன ரெண்டு பேர் இறந்து போனாங்க. அவங்களுக்காவது பரவாயில்ல, கொஞ்சம் நல்ல காலம். இப்ப கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் புத்தி வந்திருக்கு நமக்கெல்லாம், அரசாங்கத்துக்கும் ஏதோ கொஞ்சம் பொருளாதார அளவுல வந்து அவங்கள கொஞ்சம் நல்லா ரெண்டு பேருக்கும் வேலை கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் பணமெல்லாம் நல்லாவே வசதியாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. சில நல்ல நண்பர்கள், என் நண்பர் ஒருத்தர் செந்தில் என்ற ஒரு நண்பர், அவர் வந்து ராணுவத்துல இந்த மாதிரி அகாலமாக இறந்து போன அந்த நாற்பது பேருக்குமே வீடு கட்டி கொடுக்குறார்.
சென்னையை சார்ந்தவர். நம்ம தெரிஞ்சுக்கணும், சைலண்டா பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க சார். அவங்க போஸ்டர் அடிச்சுக்கிறது கிடையாது, கொடி கட்டிக்கிறது கிடையாது, தலைவர்ன்றது கிடையாது, எதுவுமே கிடையாது, மேடை போடுறது கிடையாது, விருது வாங்குறது கிடையாது, அரசாது கிட்ட பரிசு பரிசு வாங்குவதற்கு வந்து ரெக்கமெண்டேஷன் எதுவுமே பண்றது கிடையாது. செந்தில்ன்ற ஒரு நபர் இத்தனை பேருக்கு வீடு கட்டி கொடுக்குறாரு, நீங்க எத்தனை பேருக்கு தெரியும் சார்? நான் சொல்லி தெரியும் உங்களுக்கு. இப்ப அவர் யார்கிட்டயும் சொல்லிக்கிறது கூட கிடையாது. எனக்கு தெரிந்து இப்ப வந்து <clears throat> போய் அவர் வந்து அந்த திருச்சியிலயும் அந்த இதுலயும் வந்து ரெண்டு பேருக்கும் வீடு கட்டி கொடுக்கறதுக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணி கொடுத்துட்டு வந்தார். அங்கேருந்து போட்டோஸ் அனுப்பிச்சார் எனக்கு. போன வருடம் ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதி ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பதினேழு, பன்னிரண்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பதினேழு, இதான் லாஸ்ட் கதை. நம்ம கதை மாதிரி இருக்குல்ல இதெல்லாம், கதையாவது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆகஸ்ட் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு சார், ஷோப்பியான் அட்டாக்னு ஒரு அட்டாக் நடந்தது. டிவியில நிறைய சொன்னாங்க. ரெண்டு பேர் இறந்து போனார்கள், இந்தியாவை சார்ந்த இருவர். ஒருத்தர் மகாராஷ்டிரால இருந்து வந்த தம்பி, இன்னொருத்தர் இளையான்குடியை சேர்ந்த சிப்பாய் இளையராஜான்ற தம்பி, சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியை சேர்ந்த தம்பி அவரு. அவர் இறந்து போனாரு. அந்த சிப்பாய் இளையராஜாவுடைய உடல் சிவகங்கைக்கு எடுத்து வரப்பட்டது சார். கல்யாணம் ஆகி பதினோரு மாசம் தான் ஆச்சு. சாவறதுக்கு இருபது நாளைக்கு முன்னாடி தான் லீவுக்கு வந்துட்டு ஃபேமிலி கூட நல்லா பேசி, அவரே ஒரு வந்து விவசாயி, அவர் வீட்டுல விவசாயம் பார்த்துட்டு இருக்கார் சொந்த நிலத்துல. காதலித்து திருமணம் செய்தவர். மனைவிக்கும் அவருக்கும் அவர் கல்யாணம் ஆகி பதினோரு மாசம் ஆகுது. மனைவி இப்ப மூணு மாசம் கர்ப்பம். The last of the story. ஏன்னா what is decision making? நமக்கெல்லாம் வந்து இந்த பேங்க்ல இருந்து அந்த பேங்க்குக்கு போனாக்க நமக்கு இந்த நோட்டீஸ் பீரியடு வந்து நம்ம சர்வ் பண்ணலையே, இந்த த்ரீ மந்த்ஸ் வெயிட் பண்றதா இல்ல பாண்ட் அமௌண்ட்டை திருப்பி கட்டிட்டு போறதா, அது பெரிய டெசிஷன் மேக்கிங் வாழ்க்கையில. என்ன இதெல்லாம் தான் நமக்கு பெரிய டெசிஷன் மேக்கிங். எப்படிப்பட்ட டெசிஷன் மேக்கிங் பாருங்க சார். மூணு மாசம் பிரெக்னன்ட் சார் அந்த கேர்ள். ஹஸ்பண்ட் செத்து போயிட்டார். பெரிய ஒரு காதல் திருமணத்துல என்ன பெரிய welcome இருக்கும் சார். அதனால அந்த all those inbuilt issues are there. இப்ப நீங்க அந்த பொண்ணோட நிலைமையில இருக்கீங்க, என்ன சார் பண்ணுவீங்க? செல்வி செல்வி இளையராஜாவினுடைய நிலைமையில நாம இருக்கோம். மூணு மாசம் பிரெக்னன்ட், புருஷன் செத்து போயிட்டான். வச்சிக்கிறதா வேண்டாமா இந்த குழந்தைய? இதானே மில்லியன் டாலர் கொஸ்டின். வச்சுக்கணும்னு ஆசை வரும். ஏன் இளையராஜாவை நான் எப்படியாவது பார்க்கலாம்னா இந்த குழந்தையனோட முகத்துல பார்க்கலாம். வேணான்னு தோணும். ஏன்? அப்பா இல்லாத ஒரு குழந்தைய இந்த உலகத்துக்கு கொண்டு வந்து எங்க அப்பா யாருன்னா உங்க அப்பா நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே செத்துட்டாருன்னு சொல்றது எப்படி? You think no decision making. Bond period serve பண்றது டெசிஷன் மேக்கிங்கா, டெலிவரி பண்றது டெசிஷன் மேக்கிங்கா? Sir, Selvi Ilaiyaraaja with all her difficulties இந்த குழந்தை நான் வச்சுக்குவேன்னு முடிவு செஞ்சாங்க.
மார்ச் ஒன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அது முக்கியம் இல்லை சார். எப்படி இருக்காங்க பாருங்க ராணுவ சார், அவங்க வாழ்க்கையெல்லாம் வேற சார். நம்ம காலில் விழுந்துக்கும் பத்து தடவை கும்பிட்டா கூட நமக்கெல்லாம் புத்தி வராது. அவர் இளையராஜாவுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்திருக்காரு ராணுவத்துல. அந்த ஃப்ரெண்டு பேர் குணல் சிங். இந்த குழந்தைக்கு குணல் சிங் ராஜான்னு பேர் வைக்கிறாங்க. ஏன்னா என் கணவனுக்கு ஒரு நண்பன் இருக்கான்ல ராணுவத்துல, அந்த ராணுவ வீரனுடைய பேரை வச்சா என் கணவன் ஆத்மா ஹாப்பியா இருக்கும், அதுக்காக குணல் சிங் ராஜா. நட்பு, காதல்னா எப்படிப்பட்டதுன்னு சொன்னேன், நட்புனா எப்படிப்பட்டதுன்னு சொன்னேன், குடும்பம்னா எப்படிப்பட்டதுன்னு சொன்னேன், தியாகம்னா எப்படிப்பட்டதுன்னு சொன்னேன், வீரம்னா எப்படிப்பட்டதுன்னு சொன்னேன், டெசிஷன் மேக்கிங்னா எப்படிப்பட்டதுன்னு சொன்னேன். இது எல்லாத்துலயும் ராணுவ வீரன் இருக்கான் சார். இது எல்லாத்துலயும் ராணுவ வீரன் இருக்கான். ஏன்? அவனுக்கு மரணத்தை பற்றியும் பயம் கிடையாது, வாழ வேண்டும் என்பதை பற்றிய பேராசையும் கிடையாது. இந்த ரெண்டும் இல்லாதவனுடைய வாழ்க்கை எப்படி உன்னதம் அடைகிறதோ, அச்சம் தவிர்க்க வேண்டும் என்றால் மரணத்தை பற்றிய பயமும் நமக்கு இருக்கக்கூடாது, வாழ்தலை பற்றிய பேராசையும் நமக்கு இருக்கக்கூடாது. நாளையை பற்றிய ஆசையோ நேற்றைய பற்றிய கவலையோ இல்லாமல் இன்று புதிதாய் பிறந்தேன் என்று நாம் வாழ்வதற்கு தெரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் பாரதி சொன்னான், சென்றது இனி மீளாது மூடரே, நீர் எப்பொழுதும் சென்றதையே சிந்தை செய்து கொன்றழிக்கும் கவலை எனும் குழியில் வீழ்ந்து குமையாதீர். சென்றது இனி மீளாது, இன்று புதிதாய் பிரிந்தோம் பிறந்தோம் என்று நீவீர் எண்ணமதை திண்ணமுறை இசைக்கச் செய்து தின்று விளையாடி இன்புற்று வாழ்வீர், தீமையெல்லாம் அழிந்து போம் திரும்பி வாரானா. அப்ப நேத்திக்கு நடந்த பத்தி எனக்கு கவலை இல்லை, நாளைக்கு என்ன நடக்க போறதுன்னு கவலை. இந்த நிமிஷம் நான் இருக்கேன்னு பயம் இல்லாம வாழ்வேன், எவனுக்கும் அடிமையா இருக்க மாட்டேன், யாரையும் பத்து பார்த்து பயப்பட மாட்டேன். என் மனசு நியாயம்னு சொன்னதை இந்த உலகமே எதிர்த்தாலும் நான் சொல்லுவேன் என்று அந்த முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும், நான் சாப்பிடுறது ஒருவேளை சாப்பாடு, இதுக்கு நான் பண்றது உடல் உழைப்பு, யாரும் எனக்கு ஓசியில சாப்பாடு போடல, நான் அதனால யார் பத்தியும் கவலைப்பட வேண்டியதில்லை, யாருக்கும் கூழை கும்பிடு போட வேண்டியதில்லை, எவனையும் பாராட்டி எனக்கு ஆவது ஒன்றும் இல்லை. எனவே என் உணவை நான் சம்பாதிக்கிறேன். நான் சாப்பிட்ட உணவிலே என்னுடைய தோழனுக்கும் என்னுடைய பகிர்தலிலும் வாழக்கூடிய இன்னும் இரண்டு உயிர்களுக்கு என்னால் ஒருவேளை உணவளிக்க முடியும் என்றால் நான் அந்த நற்காரியத்தை இந்த சமூகத்திலே செய்வேன். சார், நம்ம பெருசா எதுவும் செய்ய வேண்டாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஐந்து பேர் நம்முடைய வீட்லயா ஆறு பேர் நினைச்சுக்கோங்க. ஒருவேளை ஒரே ஒரு உயிருக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு கையில போய் எங்கேயாவது யாராவது ஒருத்தர் பசியா இருக்கவங்களுக்கு ஒருவேளை நாம உணவு கொடுத்தா கூட நாம வாழ்ந்த வாழ்க்கை அர்த்தமுடைய வாழ்க்கையா இருக்கும். பெருசா எதுவும் செஞ்சு நம்மளா பெருசா செய்ய முடியாது. நடுத்தர வர்க்கத்தால என்ன செய்ய முடியும்? கை விரிச்சு விட்டுறாதீங்க. எதுவும் செய்ய முடியாட்டி கூட அஞ்சு பேரோட சாப்பாட்டுல ஒரு ஒரு கையை கம்மி பண்ணி இன்னும் ஒரு கை ஆறாவது கை சாப்பிடட்டும்னு சொல்ல முடியும். நான் நான் அதை அனுபவிச்சிருக்கிறேன். எங்க வீட்டுல அஞ்சு பசங்க, எங்க அம்மா அப்பா ஏழு பேரு. எங்க வீட்டுல வேலை செய்யற அம்மா அப்பா வருவாங்க. அந்த வேலை செய்யற அம்மாவுக்கு ஒரு குழந்தை. எங்க அம்மா வந்து எதா இருந்தாலும் எங்க பசங்க அஞ்சு பேர் இருக்கோம் இல்லையா, நாங்க ஆறா டிவைட் பண்ணுவாங்க. பட்டாசு வந்ததுன்னு வச்சுக்கோங்க, பட்டாசு எல்லாம் இப்ப மாதிரிலாம் நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் கொண்டாட முடியாது, ரொம்ப சாதாரண குடும்பம். பட்டாசு வந்தாக்க ஒரு டசன் அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியும், மத்தாப்பு வந்தா பன்னெண்டு டப்பா வரும், புஸ்வானம் வந்தாக்க பன்னெண்டு வரும், சங்க சக்கரம் வந்தா பன்னெண்டு, எல்லாம் பன்னெண்டு பன்னெண்டு தானே. அம்மா ஆறா பிரிப்பாங்க சார், அஞ்சா பிரிக்க மாட்டாங்க. ஏன்னா வேலை செய்யற அம்மாவோட குழந்தைக்கு ஒரு பங்கும்பாங்க.